Hi friends, welcome to Chitrasampath channel. இங்கே பாருங்கள், இது என்னென்னா வேப்பந்தழை தான் வச்சுருக்கோம். வேப்பம் பூ சீசன் இப்போ வந்து ஏப்ரல் மாதம் வந்து வேப்பம் பூ சீசன். நாங்கள் வேப்பம் பூ தான் பறிச்சிட்ருக்கோம். இங்கே பாருங்கள், நாங்கள் எத்தனை பேர் பறிச்சிட்ருக்கோன்ட்டு. ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், நாங்கள் எல்லாம் வந்து இவங்கெல்லாம் வந்து என்னுடைய தங்கச்சிங்க. நாங்கள் எல்லாம் வந்து பூ பறிச்சிட்ருக்கோம். அம்மா பாருங்கள், எங்களுடைய பசங்க இதெல்லாம் தங்கச்சி பசங்க, என்னுடைய பசங்க, அப்பா. நாங்கள் எல்லாம் வந்து ஜாலியாக வந்து வேப்பம்பூ பறிச்சிட்ருக்குறோம். ஆட்டுக்கு ஆட்டுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப ஜாலியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் ஆட்டுக்கு வந்து தழை வெட்டிட்டு வந்தாங்க. பார்த்தா அந்த வேப்பம் த வேப்பம் ம செடியில் வந்து மரத்தில் வந்து நிறைய பூ இருந்துச்சா. சரி அம்மா சொன்னாங்க, அந்த பூ எல்லாம் நீங்கள் வந்து பறிங்க, சும்மா தானே எல்லாம் அக்கா தங்கச்சிங்க எல்லாம் வெட்டியாக உக்காந்துட்ருக்கீங்க, பூ பறிங்க அப்படின்னு அம்மா சொன்னாங்க. சரின்னுட்டு அந்த பூ எல்லாம் நாங்கள் வந்து பறித்து வச்சுட்ருக்கோம். எதுக்காக இந்த பூனா, நம்ம குழம்பு வச்சு சாப்பிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி வந்து கஷாயம்லாம் வச்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் தங்கச்சி பாருங்கள், அவங்க வீட்டுக்காக பூ பறிச்சிட்ருக்காங்க. இவங்க தான் எங்கள் தங்கச்சி, பெரிய தங்கச்சி. இவங்க தான் எங்கள் பெரிய தங்கச்சி. இவங்க வந்து ரெண்டாவது தங்கச்சி. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பூ வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து வெயிலில் வந்து காய வச்சு நம்ம வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணலாம். குழம்புக்கு எல்லாமே வந்து இது வந்து சூப்பராக யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், ஆட்டுக்கு தழை வெட்டுறேன்னு பூக்காகவே நிறைய வெட்டிட்டு வந்துட்டாரு. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து எவ்வளோ பூ வச்சுருக்கோன்னு, பூ பறிச்சிருக்கோன்னுட்டு. இதை வந்து நல்லா வெயிலில் காய வச்சு இது வந்து சுத்தம் பண்ணி நம்ம வந்து ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிக்கினா ஸ்டோரேஜ் பண்ணி வச்சிக்கினா இங்கே எங் இன்னொரு சின்ன தங்கச்சி வந்து ரொம்ப வாய் பேசிகிட்டு இருக்குது. அவங்க வீடியோவில் காமிக்காத அளவில் உட்காந்துட்டு இருக்காங்க. சரின்ட்டு காமிக்கல. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து நம்ம வந்து வெந்தய குழம்புலாம் வைப்போம் இல்லையா, வெந்தய குழம்பு வெத்த குழம்புலாம் வைக்கிற மாதிரி இந்த குழம்பு வச்சு இது குழம்பு வைக்க வச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் இந்த மாதிரி நீங்கள் வச்சு சாப்பிட்டு நம்மளுக்கு வந்து பித்தம் மாதத்துக்கு ஒரு டைம் நிறைய பேருக்கு வந்து பித்தம் வாந்தின்னு ஒன்று வரும். பித்தம் அதிகமாக வச்சுன்னா நமக்கு வந்து தலை சுற்றல் அந்த மாதிரி எல்லாம் வந்து நம்மளுக்கு வந்து ஏற்படும். அந்த மாதிரி டைமில் வந்து கொஞ்சமாக பூ எடுத்து நம்ம கஷாயம் வச்சு ஒரு டம்ளரில் குடிக்கலாம். கஷாயம் வச்சு தண்ணியாகவும் குடிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து புளி குழம்பு மாதிரி வச்சு வெத்த குழம்பு மாதிரி வச்சு சாப்பிட்லாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இந்த என் சேனலுக்கு இதுவாக இருக்கும், ஒரு சப்போர்ட்டிங்காக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை பாருங்கள். Bye friends.